இலங்கையில் முன்னூற்றி தொன்னூற்றி ஏழு யானைகள் இறப்பு. அதிர்ச்சி செய்தி. தீ வைத்து கொளுத்தப்பட்ட யானை. இது நெற்றிக்கண் ரூபம் டிவி வழியாக நான் விஜே ராஜ். இன்றைய நெற்றிக்கண் பகுதியில் மிக முக்கியமான ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க போகின்றோம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் இடைக்கால பகுதி வரையில் பார்த்தீங்க என்று சொன்னால் இதுவரையில் யானைகள் முன்னூற்றி தொன்னூற்றி ஏழு யானைகள் உயிரிழந்திருக்கின்றது. இதில் பல விஷயங்கள் அடங்குகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை பொறுத்த மட்டில் முன்னூற்றி எண்பத்தி எட்டு யானைகள் உயிரிழந்திருக்கின்றது. சரி, இந்த உயிரிழப்புக்கான காரணம் என்ன? ஒரு சம்பவம் தீ வைத்து கொளுத்தி கொல்லப்பட்ட சம்பவம் பதிவாகி இருக்கிறதாக. இந்த யானைகள் கிராமப்புறங்களுக்கு வருவதன் காரணமாக அதிகமாக மனித யானை மோதல் காரணமாகத்தான் இந்த யானைகள் உயிரிழந்திருக்கிறது. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்த மட்டில் எழுபத்தோரு யானைகள் துப்பாக்கிச் சூட்டு காரணமாக உயிரிழந்திருக்கிறது. இது ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. இந்தியாவோடு ஒப்பிடும் போது இலங்கையில் இந்த உயிரிழப்பு அதிகமாக இருக்கிறது. உலக அளவில் யானைகளின் உயிரிழப்பு அதிகமான நாடாக இலங்கை பார்க்கப்படுகிறது என்பது ஒரு சோகமான விடயமாக இருக்கிறது. இது பற்றி நாங்கள் முழுமையாக அலசி ஆராய போகின்றோம் இன்றைய நெற்றிக்கண் பகுதியில். இந்த யானைகள் என்ன செய்கிறது? யானைகள் காடுகளிலிருந்து கிராமப்புறங்களுக்கு வருகிறது. கிராமப்புறங்களுக்கு வரும்போது யானைகள் மனிதனோடு மோதுகின்றது. மனிதனுக்கும் யானைக்கும் இடையில் சண்டை வருகிறது. அதன் காரணமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாத்திரம் பாருங்கள், துப்பாக்கிச் சூட்டால் எழுபத்தோரு யானைகள், அதே போல மின்சாரம் தாக்கி ஐம்பத்து ஆறு யானைகள், புகையிரதம் மோதி நாற்பத்து ஆறு யானைகள், ஹக்க பட்டாசு மோதி இருபது யானைகள் உயிரிழந்திருக்கிறது. அது மட்டுமல்லாது இன்னும் ஒரு விஷயம், விஷம் கொடுத்து இரண்டு யானைகள் இறக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இன்னும் ஒரு விஷயம் தான் கவலையான விடயம், தீ வைத்து கொளுத்தப்பட்ட சம்பவம் பதிவாகிறது. மூன்று நண்பர்கள் இணைந்து ஒரு யானையை தீ வைத்து கொலை செய்த சம்பவம் இங்கே பதிவாகி இருக்கிறதாக. இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்கிறது. தெற்காசியாவிலேயே இந்தியாவில் கிட்டத்தட்ட இருபதாயிரம் முதல் இருபத்தி ஏழாயிரம் வரையான யானைகள் இருக்கிறது. இலங்கையை பொறுத்த மட்டில் ஆறாயிரம் முதல் ஏழாயிரம் யானைகள் இருக்கிறது. ஆனால் ஒப்பீட்டு அளவில், மக்களின் ஒப்பீட்டு அளவில் பார்க்கும்போது இலங்கையில் யானைகள் கொல்லும் விதமும் உயிரிழப்பு விதமும் அதிகமாக இருக்கிறதாக இப்பொழுது அலசி ஆராயப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முன்னூற்றி எண்பத்து ஆறு யானைகள், அதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நானூற்றி எண்பத்தி எட்டு யானைகள் இந்த சம்பவங்களினால் கொல்லப்பட்டது இங்கே முக்கியமான விடயமா இருக்கிறது. ஆக யானைகள் கொலை என்பது, யானைகள் உயிரிழப்பு என்பது எமது நாட்டுக்கு பெரும் இழப்பு என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஆக முடிந்தவரை நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம். யானையிடமிருந்து இன்னும் இன்னும் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறது. அதுக்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல இன்னும் ஒரு விஷயம்தான், திட்வா புயலின் பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உயிரிழப்புகள் அதிகமாகக்கூடிய தன்மை இருக்கிறது. காரணம், மின்வேலிகள் உடைக்கப்பட்டிருக்கிறதன் காரணமாக யானைகள் கிராமப்புறங்களுக்கு உள்ளே வரலாம். வந்தால் மனித மோதல், யானை மோதல் ஏற்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுக்கான நடவடிக்கை வெகு சீக்கிரம் எடுக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. நான் வி ஜே ராஜ் இன்னும் ஒரு செய்தியின் ஊடாக சந்திக்கின்றேன் நெற்றிக்கண் வழியாக. நன்றி.